வேதத்தில் அப்படிப்பட்ட ஞானஸ்நானம் இல்லை. ஐயோ, வேதத்தில் சொல்லப்பட்ட ஞானஸ்நானம் வேற. மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் பெற்றவர் ரட்சிக்கப்படுவான். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவர் ரட்சிக்கப்படுவான். பாவத்தை அறிக்கை செய்து யோர்தான் நதியில் ஞானஸ்நானம் பெற்றார்கள். இவ்வளவு நாள் எங்க அப்பா என்னை ஏமாத்திட்டாரு, சபையே ஏமாத்திட்டாரு, மக்களெல்லாம் பாழாக்கிட்டாரு. இவருடைய தவறான தப்பறையான ஃபால்ஸ் டாக்டரின் இவர் பிரசங்கித்தார். இப்படிப்பட்ட திருச்சபைக்குள்ளே நான் இருந்திருக்கிறேனே, என்னுடைய கண்களை திறந்த உடனே கார்ல் பக்கர் என்ற ஜெர்மன் தேசத்தை சேர்ந்த ஒரு நபர் எனக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார். என்னுடைய கண்கள் திறக்கப்பட்டுச்சு. எங்க அப்பாவுக்கு என்ன 13 வருஷம் பயிற்று, 13 வருஷம் சண்டை. நீங்க என்ன ஞானஸ்நானம் கொடுக்கிறீங்க? இதான் ஞானஸ்நானம் உண்மைனா போடா, நீ எல்லாம் எனக்கு ஒன்று சொல்ல வேண்டாம்னு சொல்லி இடத்தை வம்பிழுத்தவர்கள், என்னுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தந்தை, இனிமேல் இந்த சத்தியத்தை நீ கீழ்ப்படியாவிட்டால் உங்க வீட்டுக்கு வரமாட்டேன், உங்க வீடுல.